நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப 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 சீக்கிரம் நடக்கும். அதுக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய கரெக்டான டைம் என்ன, இதுல தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ்ட் ஆகுறாங்க. அந்த மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தம் நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு டிராஃபிக்கே இல்லாம முப்பத்தி எட்டு நாள் ஏன் சொல்றாங்கன்னா, அது ஒரு மண்டலம். நம்மளோட உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நாற்பத்தி எட்டு நாள் அதை தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா உடம்புல ஒரு மாற்றம் ஏற்பட்டு உடம்பு அதை அடாப்ட் ஆயிக்கும். பிரம்ம முகூர்த்தம் நீங்க நிறைய வீடியோஸ்ல பார்த்துருக்கலாம். இந்த டைம்ல எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு உடனே நடக்கும்னு சொல்றாங்களே, இது எல்லாமே உண்மையா? அப்படி உண்மைனா இது எப்படி இது ஒர்க் ஆகுது? உண்மையான பிரம்ம முகூர்த்தம் டைம் என்ன? ஒரு ஒருத்தவங்க ஒண்ணுன்னு சொல்றாங்களே, அந்த டைம்ல ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் பண்றவங்க ஏதாவது நம்ம தியானம் பண்ணா வேற ஒரு நிலையை நம்மளால அடைய முடியுமாமே, இது எல்லாமே உண்மையா? அதை பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியரா எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம சயின்டிபிக் ரீசனோட பார்க்க போறோம். இதை பத்தி ஃபுல்லா தெரியும்னா அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க. ஓகே, இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணா அது உடனே நடக்குமா? ஐயா கண்டிப்பா இது உடனே நடக்கும். இதுக்கு பின்னாடி நிறைய சயின்டிபிக்கான ரீசன் இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய கரெக்டான டைம் என்ன, இதுல தான் நிறைய பேர் கன்ஃபியூஸ்ட் ஆகுறாங்க. ஒரு ஒரு சேனல்லையும் ஒரு ஒரு டைம் சொல்றாங்களே, ஒரு இடத்துல ரெண்டு ஐம்பதுல இருந்து மூணு ஐம்பதுன்றாங்க. ஸோ இன்னொரு இடத்துல மூணு ஐம்பதுல இருந்து நாலு ஐம்பதுன்றாங்க. இன்னொரு இடத்துல நாலுல இருந்து நாலு நாற்பதுன்னு சொல்றாங்க. சில பேர் அஞ்சு மணின்னு சொல்றாங்க. உண்மையான டைம் என்ன? இப்போ சூரியன் உதிக்கிற அந்த டைம், சூரியன் உதிக்குது பாத்தீங்களா, அந்த டைம்ல இருந்து அதுக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தோட கரெக்டான டைம் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்குது. இந்த பிரம்ம முகூர்த்தம் நாற்பத்தி எட்டு நிமிஷம் தான் இந்த பிரம்ம முகூர்த்தம். சூரியன் உதிக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிச்சு அதுல இருந்து நாற்பத்தி எட்டு நிமிஷம் வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய டைம். என்னடா சொல்ற, சூரியன் உதிக்கும் போதா? அப்போ ஒரு ஒரு டைம், ஒரு ஒரு டேல, ஒரு ஒரு சீசன்ல, ஒரு ஒரு இடத்துல இந்த சூரியன் உதிக்கக்கூடிய டைம் மாறுமே, வேரியாகுமே. அப்போ ஒரு ஒரு இடத்துலையும் பிரம்ம முகூர்த்தத்தோட டைம் வேற வருமா ஐயா? ஒரு ஒரு இடத்துலையும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தோட டைம் வேற வரும். இதை ஃபுல்லாக அதனால தான் ஒரு இடத்துல ரெண்டு ஐம்பதுலேருந்து மூணு ஐம்பதுன்றாங்க, இன்னொரு இடத்துல நாலரைலேருந்து அஞ்சரை அப்படின்றாங்க, இன்னொரு இதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஒரு ஒரு சேனல்லையும் ஒரு ஒரு வீடியோஸ்லையும் டைம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்கன்னா அவங்க கரெக்டாக தான் சொல்கிறாங்க. அந்த டைமில் அந்த இடத்துல அந்த சீசனில் பிரம்ம முகூர்த்தத்தோட டைம் அதுதான். ஸோ அப்போது நம்ம இதில் ரொம்ப இந்த கேல்குலேஷனில் ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்றதான் ஜென்ரலாக ஒரு நாலு மணி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ விடிய காலையில் எல்லா டைமுமே நமக்கு ரொம்ப நல்ல டைம் தான். ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருப்போம் இல்லையா? அந்த பிரெயின் வேவை பற்றி நான் அடுத்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்போ அந்த பிரெயின் வேவில் நம்ம இருக்கும்போது ஈஸியாக அந்த டைமில் நம்மளால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். மனசு ஈஸியாக அமைதியாகும், ஈஸியாக ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட்டுக்கு நம்மளால் போக முடியும். அந்த மாதிரி ஈஸியாக விஷுவலைசேஷன் நம்மளால் அந்த எனர்ஜி வந்து ரொம்ப டைரெக்டாக நமக்கு வரும். அது எந்த டைம்னாலும் சரி, மார்னிங் எந்திரிச்சோன்னாலும் அந்த டைம் வந்து நமக்கு சீக்கிரமே நல்ல எனர்ஜி ஃப்ளோ அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பிளானட்டுடைய அலைன்மெண்ட் எல்லாமே அந்த ஒரு டைமில் பர்ஃபெக்டாக நடக்கும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். அப்போ பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது நம்ம ரொம்ப கேல்குலேஷனுக்குள்ளெல்லாம் போக வேணாம். ஒருவேளை உங்களுக்கு இது கரெக்டாக எனக்கு தெரியணும் அப்படின்னா, ஸோ புதுசாக நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா சூரியன் உதிக்கிற டைமுக்கு ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது ஆரம்பிக்குது. அதுலேருந்து நாற்பத்தி எட்டு நிமிஷம். ஸோ ஒரு முகூர்த்தத்தோட டைம் நாற்பத்தி எட்டு நிமிஷம். அப்போ இந்த நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி நாலு மணிக்கு டெய்லி எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டேனே, மூணு மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டேனே, அப்போ அதெல்லாம் தப்பா? இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுறதோ, தியானம் பண்ணுறதோ, மெடிடேஷன் பண்ணுறதோ ரொம்ப நல்லது. நீங்கள் மூணு மணிக்கு எந்திரிச்சு பண்ணாலுமே அது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது அந்த கரெக்ட் பர்டிகுலரான ஒரு டைம். ஸோ இதில் நமக்கு காமனாக வரணும், இதை பொறுத்து நம்ம இதில் கன்ஃபியூஸ்ட் ஆகி ஆயிக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் நாலு மணியை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஃபியூ டேஸுக்கு முன்னாடி, ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நான் ரெக்கார்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போது இன்னைக்கு சூரியன் உதிச்சதோட டைம் என்ன அப்படின்னா ஆறு முப்பத்தி ஆறுக்கு சூரியன் உதிச்சிருக்கு இன்னைக்கு. அதுலேருந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷம் பின்னாடி போய் பார்த்தா அஞ்சு மணிக்கு இன்னைக்கு, அதாவது நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பிரம்ம முகூர்த்தோட டைம் அஞ்சு, அஞ்சுலேருந்து அஞ்சு நாற்பத்தி எட்டு. ஸோ இன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க டைமில் மேபி சூரியன் வேறு டைமில் உதிச்சிருக்கலாம். அன்னே அப்பையிலேருந்து ஒரு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்குது. அதுலேருந்து நாற்பத்தி எட்டு நிமிஷம் இந்த பிரம்ம முகூர்த்தத்துடைய டைம். ஸோ இதுதான் கரெக்டான டைம். ஸோ நம்ம ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகிக்க வேணாம். நீங்கள் இவ்வளோ நாள் மூணு மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக மூணு மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நாலு மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா நாலு மணிக்கு எந்திரிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ அதனால தான் காமனாக ஒரு நாலு மணி அப்படின்ற மாதிரி நாலு நாலரை அந்த டைம் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ கன்ஃபியூஸ்ட் ஆகாமல் எல்லாருமே இதை பண்ணணும் இல்லையா? ஸோ இதுதான் பிரம்ம முகூர்த்தத்துடைய கரெக்டான டைம். இந்த டைம்ல மேனிஃபெஸ்ட் பண்ணால் உண்மையாகவே சீக்கிரம் நடக்குமா? எப்படி அது சீக்கிரம் நடக்குது? ஸோ அந்த டைம்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு நிறையா பிரெயின் வேவ் ஸ்டேட்ஸ் இருக்கு. சயின்டிஸ்ட் இப்போ நமக்கு புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. அதுல delta brain wave, theta brain wave, அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பிரெயின் வேவ், அடுத்து பீட்டா, அடுத்து கேமா, அந்த மாதிரி அஞ்சு வகையான பிரெயின் வேவ் ஸ்டேட் இருக்கு. இதுல அந்த கேமா அப்படின்றது நம்ம யாருமே இதுல வர மாட்டோம். ஸோ அதனால அதை நம்ம விட்டுறலாம். நம்ம எல்லாருமே பீ பீட்டா பிரெயின் வேவ் ஸ்டேட்ல இருப்போம். நிறைய இன்ஃபர்மேஷன் மனசுக்குள்ள ஓடிட்டு இருப்போம். அது யோசனையா பல யோசனைகள்ல நம்ம சுத்திட்டு இருப்போம். அங்க போவோம், இங்கே போவோம், இப்படி வருவோம், அப்படி வருவோம். அந்த மாதிரி பல யோசனைகள்ல டே டைம் ஃபுல்லா நம்ம சுத்திட்டு இருப்போம். அதுக்கு பேர் பீட்டா. அது காமாய் கொஞ்சம் நம்ம தெளிவா இருப்போம் பார்த்தீங்களா? கொஞ்சம் தெளிவா இருக்கக்கூடிய டைம், அதாவது எண்ணங்கள் ஃபுல்லாக அமைதியாகும், எமோஷ்னல் வந்து கரெக்டாக ஒரு எமோஷன்ல பியூரா இருப்போம். அது வந்து ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட். அதுக்கு அடுத்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க தே தேட்டா பிரெயின் வேவ் ஸ்டேட். இந்த தேட்டா பிரெயின் வேவ் பார்த்தா கொஞ்சம் இமேஜினேஷன், நம்மளோட ஆழ் மனது கொஞ்சம் ஓப்பனாக இருக்க டைம், ஆழ் மனது கொஞ்சம் விழிப்புணர்வு கொஞ்சம் ரெண்டுமே ஒரு நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒரு டைம், அதுதான் தேட்டா பிரெயின் வேவ். டெல்டா அப்படின்றது ஃபுல்லாக நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடியது அந்த டெல்டா. அதில் இந்த தேட்டா பிரெயின் வேவும் இந்த ஆல்ஃபா பிரெயின் வேவும் இந்த ஸ்டேட்ல நம்ம இருந்தோம் அப்படின்னா அப்போ இந்த மேனிஃபெஸ்டேஷன் உடனே நடக்கும். அப்போ எப்படி அந்த ஆல்ஃபா பீட்டா, அந்த alpha brain wave theta brain wave ஒரு கொஞ்சம் நம்ம மெடிடேட் பண்ணி காமானாதான் டே டைம்ல நம்மளால ஒரு கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஒரு வேலை பார்த்தாதான், மெடிடேட்டோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலை யோகாவோ அந்த மாதிரி பண்ணாதான் அந்த ஆல்ஃபா பிரெயின் வேவை நம்ம ரீச் பண்ணுவோம், அந்த தேட்டா பிரெயின் வேவை நம்ம ரீச் பண்ணுவோம். இல்லை தூங்க தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த தேட்டா பிரெயின் வேவை நம்ம ரீச் பண்ணுவோம். ஆனா சும்மா நம்ம எந்திரிச்சு உக்காந்த உடனே நமக்கு அந்த ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட் ஈஸியா வந்துடும். எப்போ இந்த பிரம்ம முகூர்த்தம் அந்த நாற்பத்தெட்டு நிமிஷம் அந்த டைம்ல நம்ம சும்மா எதுவுமே பண்ண வேணாம், மெடிடேட் பண்ணா சும்மா எந்திரிச்சு உட்காந்தாலே அந்த ஸ்டேட்டுக்கு போயிடுவோம். நீ ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எந்திரிச்சு உட்காரு, உன்னோட வாழ்க்கை மாறிடும். நிறைய சித்தர்கள் நிறைய யோகிகள் நமக்கு சொல்லியிருக்காங்க. காரணம் இதுதான், சும்மா எந்திரிச்சு நம்ம உட்காந்தாலே நம்மளோட பிரெயின் அந்த ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட்டுக்கு போயிடும். அதனாலதான் எல்லாரும் அந்த டைம்ல எந்திரிங்க, நாற்பத்தி எட்டு நாள் எந்திரிங்க அப்படின்னு சொல்றாங்க. நாற்பத்தி எட்டு நாள் ஏன் சொல்றாங்கன்னா, அது ஒரு மண்டலம். நம்மளோட உடம்புல ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம நாற்பத்தி எட்டு நாள் அதை தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா உடம்புல ஒரு மாற்றம் ஏற்பட்டு உடம்பு அதை அடாப்ட் ஆயிக்கும். அதனாலதான் நம்ம இந்த மாதிரி தமிழ் மருந்து, தமிழ் மெடிசன்ஸ் நம்ம ஏதாவது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. அப்பதான் அது ஃபுல்லா ஒரு மாற்றம் உடம்புல எடுக்கும். அதனாலதான் அந்த டைமும் நீங்க பாத்தீங்களா நாற்பத்தி எட்டு நிமிஷம் தான் பிரம்ம முகூர்த்தம். அப்ப அந்த நாற்பத்தி எட்டுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அந்த நாற்பத்தி எட்டு நாள் நம்ம தொடர்ந்து அதை பண்ணும்போது நம்ம ஈஸியா அந்த பிரெயின் வேவ் ஸ்டேட்டுக்கு நம்ம போயிடுவோம். அதுல மெடிடேட் பண்ணிட்டு நம்ம விஷுவல் பண்ணும்போது நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப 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 சீக்கிரம் நடக்கும். அப்போ அந்த டைம் தான் ரொம்ப முக்கியமான டைம். இது நமக்குள்ள சேஞ்ச் ஆகக்கூடிய விஷயம். வெளியே என்ன ஒரு மாற்றம் நடக்குது, அந்த நாற்பத்தி எட்டு நிமிஷத்துல எல்லாமே அமைதியா இருக்கும், எல்லாமே ரொம்ப காமா இருக்கும். அப்ப நமக்கு ஆக்சிஜன் ரொம்ப சுத்தமா இருக்கும். அந்த மாதிரி அங்க போகக்கூடிய எனர்ஜி, இப்ப நம்மளோட தாட்ஸ் எங்க போகுது, நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளுடைய உணர்வுகள் எல்லாமே எங்க போகுது, பிரபஞ்சத்துக்கு போயிட்டு இருக்கு. நம்மளுடைய உணர்வுகள் பிரபஞ்சத்துக்கு போயிட்டு இருக்கு. நம்மளோட எண்ணங்கள், அதாவது நம்ம எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு போய் திரும்ப நமக்கு ரிட்டர்ன் வருது. அப்போ எந்த ஒரு சிக்னலையும் இல்லாம கிளியரா இருக்கும்போது, டிராபிக்கே இல்லாம கிளியரா இருக்கும்போது நம்மளால ஈஸியா போயிட முடியும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அந்த பிரம்ம முகூர்த்தம் நாற்பத்தி எட்டு நிமிஷத்துக்கு டிராபிக்கே இல்லாம எல்லா விஷயமும் ஓப்பனா இருக்கும். அப்போ அந்த ஓப்பனா இருக்கும், ஏன்னா எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம முழிச்சு பண்ணும்போது அந்த சிக்னல் கிளியரா இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் கிளியரா பிரபஞ்சத்துக்கு போய் அப்படியே அது ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப கிளியரா நம்மளோட வாழ்க்கை மேல பட்டு நம்மளோட வாழ்க்கை நமக்கு ஏத்த மாதிரி நமக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் அந்த மொ அந்த மொமெண்ட்ல நம்ம எந்திரிச்சு காமா மெடிடேட் பண்ணிட்டு நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம விஷுவல் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ நீங்க பண்ண வேண்டிய வேலை, ஜஸ்ட் சிம்பிளாக ஒரு நாலு மணி இல்லை ஒரு நாலு பத்து அந்த மாதிரி டைமில் நீங்கள் எந்திரிச்சு, ஸோ நம்ம காமனாக வச்சுக்கலாம். ஸோ ஃபுல்லாக ஒரு ஒரு நாள் நம்மளால் கேல்குலேட் பண்ண முடியாது இல்லையா? ரெண்டு அந்த நாற்பத்தி எட்டு நிமிஷத்தில் எப்போ வேணாலும் நம்ம அப்படியே மெடிடேட் பண்ணிட்டு அப்படியே கண்ணை மூடி மெடிடேட் பண்ணிட்டு ஈஸியாக அந்த ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட்டில் நம்ம போயிடுவோம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நீங்கள் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை கற்பனை பண்ணுங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, எஃபோர்ட்லெஸ்ஸாக கற்பனை பண்ணுங்க. ஸோ எஃபோர்ட்லெஸ்ஸாக கற்பனை பண்ணுங்க. ஓகே, நம்மளுடைய விஷயத்தை ஆல்ரெடி அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி அப்படியே கண்ணை மூடி நம்ம ஆல்ரெடி விஷுவலைசேஷன் வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை ஆல்ரெடி அப்படியே அச்சீவ் பண்ணிட்ட மாதிரி எனக்கு ஏற்கனவே நடந்துருச்சு அப்படின்றத ஃபீல் பண்ணுங்க. அதை ஃபீல் பண்ணும்போது நம்மளுடைய ஆழ் மனதுக்கு ஈஸியாக அந்த சிக்னல் போய், பிரபஞ்சத்துக்கு ஈஸியாக அந்த சிக்னல் போய் நம்மளோட வாழ்க்கையில அது ரிஃப்ளெக்ட் ஆகி எல்லாமே ஈஸியாக ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை ஒரு நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்கள் பண்ணுங்க. ஏன் நாற்பத்தி எட்டு நாள் நம்ம அந்த டைம்ல எந்திரிக்கிறது கஷ்டம். பட் இருந்தாலும் நீங்கள் அதை ட்ரை பண்ணும்போது உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் ரொம்ப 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 சீக்கிரம் ஹேப்பன் ஆகும். ஸோ இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்டிஃபிக்கான ஒரு ரீசன். அந்த எந்திரிச்சிட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நான் திரும்ப தூங்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தூங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா திரும்ப தூங்குனா அந்த எனர்ஜி போய் திரும்ப நம்ம டயர்ட் ஆயிரும். அப்போ அந்த தூங்காமல் இருக்கும்போது சீக்கிரம் நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் நைட்டு வேணால் கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிட்டு இந்த ப்ராக்டிஸை நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இதை பண்ணும்போது ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் உடல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு உங்களோட வைப்ரேஷனில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த மேனிஃபெஸ்டேஷன் சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். இது ஒரு மேஜிக் இல்லை, நான் திரும்பவும் சொல்கிறேன், இது ஒரு மேஜிக் இல்லை. நீங்கள் சும்மா ஒரு நாள் எந்திரிச்சு உட்காந்துன்னு ஒரு நாள் நீங்கள் கற்பனை பண்ணணும், ஒரு நாள் இது நடந்துருமா? இல்லை, இது கன்சிஸ்டன்சி. நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் எந்திரிக்கிறீங்களா? உங்களோட உடம்புல அந்த மாற்றத்தை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் கொண்டு வரீங்களா? அலைன்மெண்ட், அது எந்திரிச்சா சீக்கிரம் அலைன்மெண்ட்டுக்கு வரும். இப்போ நம்ம மதியம் ரெண்டு மணிக்கு உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கும் காலையில அந்த பிரம்ம முகூர்த்தத்துல உட்காந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கும் அந்த அலைன்மெண்ட், நம்மளோட இன்னர் வேர்ல்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த சீக்கிரம் ஒரே நேர்கோட்டுக்கு வரும். நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள், உணர்வுகள் தெளிவா இருக்கும், எண்ணங்கள் தெளிவா இருக்கும், எல்லாமே தெளிவா இருக்கும். அப்ப இது ஒரு அலைன்மெண்ட். இப்போ இது மேஜிக்கா நான் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சேன் ஒரு நாள்ல போட்டா எனக்கு நடக்கும். கன்சிஸ்டன்சி டெய்லி நீங்க பண்ணணும். இதை நீங்க டெய்லி பண்றீங்களா இல்லையா? ஸோ இதை நீங்க டெய்லி பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு மட்டும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் கைடன்ஸ் ஒரு ப்ரோக்ராம் நான் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதுல வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே கிடையாது, வெறும் லிமிட்டடான பீப்புளுக்கு மட்டும். அப்போ இதை கன்சிஸ்டன்சியாக நீங்க பண்ணும்போது தான் உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஹேப்பன் ஆக ஆரம்பிக்கும். நீங்களே ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதிரி ஒரு டேட் வச்சுக்கோங்க, ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஓகே நம்மளால பண்ண முடியுதா, ஓகே நாளையிலேருந்து நம்ம ஆரம்பிப்போம், எந்த ஒரு ரீசனும் சொல்லாம நாளையிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் எந்திரிச்சு உட்காந்தீங்கன்னா நீங்க போதும். வேறு நீங்க வந்து மெடிடேட் பண்ண எந்திரிச்சதுக்கப்புறம் அதை நம்ம பண்ணிடலாம். பட் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் எந்திரிச்சு நீங்கள் உட்காந்தீங்கனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆல்ஃபா பிரெயின் வேவ் ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்க. நீங்கள் விஷுவல் பண்ணலைன்னா கூட வெறும் மெடிடேட் மட்டும் பண்ணாலே போதும், நம்ம ஈஸியாக கான்சியஸ்னஸ்க்கு அதிகமாக போவோம். டே டைமில் உங்களால் அதிக கான்சியஸாக உங்களால் லிவ் பண்ண முடியும். ஸோ இதில் ஸோ இதுதான். ஸோ இதில் உண்மையாகவே பவர் இருக்குது. ஆனால் நம்ம கன்சிஸ்டன்சியாக இதை பண்ணுறோமா, நாற்பத்தி எட்டு நாளும் இதை நம்ம பண்ணுறோமா, அதுதான் விஷயம். நாற்பத்தி எட்டு நாள் பண்ணதுக்கப்புறமும் விட்டுறாம அப்படியே தொடர்ந்து இந்த ஒரு ப்ராக்டிஸை நீங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்ப நாளாக நம்ம மேக் பண்ணணும் மேக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்து ஸோ இப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான். ஸோ எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் உங்களுக்கு இதை வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு ஏதாவது அதிக சந்தேகம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் நம்ம பார்ட் டூ Brahma Muhurtham part two அப்படின்ற வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாபிக்ஸில் வீடியோன்னா அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அந்த வீடியோ மேக் பண்ணுறேன். உங்களோட ஜேர்னியில உங்களோட ஜேர்னியை இன் இங்கேயே ஸ்டாப் பண்ணிடாம மறக்காம இந்த வீடியோ பாருங்க. நம்ம அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.
நீங்க இந்த law of attraction practice already பண்ணிட்டு பட் பாதியிலே விட்டுறீங்களா? உங்களால இதை கண்டினியூவா தொடர்ந்து பண்ண முடியலையா? சோ உங்களுக்கு மட்டும், சோ ஆல்ரெடி பிராக்டிஸ் பண்ணாதவங்களுக்கு இது கிடையாது. சோ இது எல்லாருக்கும் கிடையாது. ஆல்ரெடி பிராக்டிஸ் பண்றவங்க அதே சமயம் பண்ண முடியாம போறவங்களுக்கு மட்டும் டுவெண்ட்டி ஒன் டேஸ் நான் ஸ்பெஷலா கைட் பண்றேன். சோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்க டீடைல்ஸ் வாங்கிக்கலாம்.